ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பது. சேகோ முதல் விலை மூவாயிரத்து முன்னூற்றி இருபது, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்தி இருநூறில் பதினொன்று லாட், இரண்டாயிரத்து நூறில் பதினொன்று லாட், இரண்டாயிரத்தில் நோ சேல்ஸ். சேகோ மூன்றாயிரத்து முந்நூறில் ஒரு லாட், மூன்றாயிரத்தி இருநூறில் பத்து லாட், மூன்றாயிரத்து நூறில் ஒரு லாட். தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி பதினைந்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி பதினைந்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி பதினைந்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.